MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது தங்கம், கற்றாழை செடி இரண்டையும் வீட்டில் வைத்திருப்பதால் ஏற்படும் பலன்கள், எந்த விதத்தில் வைத்திருக்க வேண்டும் என்பது பற்றியும் இப்போது பார்க்கலாம். தங்கம் வாங்குறீங்களா? கற்றாழை செடியை வீட்டில் வைத்திருக்கிறீர்களா? செல்வம் பெருகும். இதோ அதனுடைய பலன்கள் பற்றி பார்க்கலாம். கற்றாழை செடிகளை வீடுகளில் வளர்த்தால் செல்வம் பெருகும் என்பார்கள். கற்றாழை செடியை வீடுகளில் வளர்க்க காரணம் என்ன தெரியுமா? இதற்கு அறிவியல் காரணமும் உண்டு, ஆன்மீக காரணமும் கூட உண்டு. கற்றாழையை பொறுத்தவரை பெண்களுக்கான மூலிகை என்றுதான் சொல்வார்கள். காரணம், பெண்களின் கர்ப்பப்பையில் உண்டாகும் நோய்களை நீக்குவதில் கற்றாழைக்கு மிகப்பெரிய பங்கு உள்ளது. இந்த கற்றாழையில் நிறைய சித்த மருந்துகள் தயாரிக்கப்படுகின்றன. குறிப்பாக பெண்களின் மாதவிடாய் பிரச்சனைகள் அத்தனையையும் சரி செய்வதற்கு இந்த கற்றாழையே மிக முக்கியமான மூலப்பொருட்களாக இருக்கிறது. இந்த கற்றாழையில் சாறு எடுத்து சிறிது பனங்கற்கண்டு சேர்த்து இளம் பெண்களுக்கு தருவார்கள். இதனால் மாதவிடாய் கோளாறுகள் மட்டுமல்லாமல் மார்பக புற்றுநோய் கூட வராமலும் தடுக்கப்படுகிறதா. அத்துடன் சர்ம பாதுகாப்புக்கு இந்த கற்றாழை உதவுவதால் தான் பேஸ் கிரீம்கள், சோப்புகள், சாம்புகளில் கற்றாழையை மூலப்பொருட்களாக பயன்படுத்துகிறார்கள். வைட்டமின் பி, சி சத்துக்கள் நிறைந்து இருக்கின்றன. எனவே தினமும் வெறும் வயிற்றில் கற்றாழை ஜூஸை குடிப்பதால் உடல் எடை குறைகிறது. பெண்களுக்கு அதிகமாகவே இந்த கற்றாழை பயன்படுவதால் தான் கற்றாழையை கன்னி, குமரி என்ற பெயர்களில் அழைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த கற்றாழைக்கு தீய சக்திகளை தடுக்கும் குணமும் கூட உண்டு. அதனால்தான் வீடுகளின் முன்பு கற்றாழைகள் தொங்கவிடப்படுகின்றன. இதற்கு காரணம், ஆக்சிஜனை அதிகளவில் பரப்பும் சக்தி இந்த கற்றாழைக்கு இருக்கிறது. மண் எதுவுமே இல்லாமலே கற்றாழைகள் செழிப்புடனே எப்போதும் காணப்படும். காரணம் இதுதான். குறிப்பாக காற்றில் இருக்கும் பிராண வாயுவை ஈர்த்து கொள்வதால் தான் இந்த செழுமை நீடிக்கிறது. அறிவியல் காரணங்கள் இவ்வாறு இருக்க, வீடுகளில் கற்றாழை வளர்ப்பதில் வாஸ்துப்படியும் சில காரணம் சொல்லப்படுகிறது. ஆன்மீக காரணங்களை எடுத்துக்கொண்டால் கற்றாழை வசிக்கும் இடத்தில் லட்சுமி தேவி வசிப்பதாக சொல்கிறார்கள். எனவே கற்றாழை மங்களகரமான செடியாக கருதப்படுவதால் தான் வீடுகளில் வளர்க்கப்படுகிறது. குறிப்பாக மேற்கு திசையே இதற்கு சிறந்தது என்கிறார்கள். இதனால் குடும்பத்தில் இருக்கும் நிதி சுமைகள் நீங்குவதுடன் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் வரக்கூடும். வீட்டிலும் நேர்மறையாற்றல் அதிகரித்து காணப்படும்.
கற்றாழைகள். அதேபோல வீடுகளில் கற்றாழைகளை வளர்த்தால் காதல் வாழ்க்கையில் உள்ள சிக்கல்கள் தீருகிறதாம், அன்பும் பெருகுமாம். எனவே வாஸ்துப்படி கற்றாழை செடியை வடமேற்கு திசையில் நடக்கூடாது. இதனால் மோசமான பலன்கள் கிடைத்துவிடும். வீட்டின் கிழக்கு அல்லது தென்கிழக்கு திசையில் கற்றாழை செடியை நடலாம். வீடுகளில் தங்க நகைகளை வைப்பதில் கூட இப்படி திசைகள் இருக்கிறது. குறிப்பாக வாஸ்துபடி தங்கத்தை வீட்டின் தென்மேற்கு பகுதியில் தான் வைக்க வேண்டும். இதனால் வீட்டில் தங்கம் அதிகரிக்கச் செய்யும் என்கிறார்கள். எக்காரணம் கொண்டும் வீட்டின் வடமேற்கு திசையில் தங்கம் வைப்பதை தவிர்க்க வேண்டும். அதேபோல நகைகள் இருக்கும் லாக்கர் வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். பொதுவாகவே லாக்கர் இருக்கும் அறையின் சுவரின் நிறமும் மஞ்சள் கலரில் மஞ்சள் கலரில் இருக்கிறது ரொம்ப நல்லது, பலன் தரும். நேயர்களே, மீண்டும் பல அற்புத தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.